ஈமான் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனதை கலங்க வைத்த ஒரு பதிவு உறவுகளே. சவுதி அரேபியாவில் ஒரு மணப்பெண் மகரிப் தொழுகையை முடித்துவிட்டு திருமண நிகழ்வுக்காக தன்னை மணப்பெண் அலங்காரம் செய்து கொண்டாள். நிகழ்ச்சிக்கு தயாராகி தன் அறையில் இருந்து வெளியேறும் நேரத்தில் இசாவுடைய அதான் சத்தத்தை கேட்டாள். மறுபடியும் உழு செய்து விட வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்த அந்த மணப்பெண் தன் தாயிடம் கேட்டாள், உம்மா, நான் உழு செய்துவிட்டு இசா தொழுகையை முடித்துவிட்டு வருகின்றேன் என்று. ஆனால் தாயோ அதிர்ச்சி அடைந்தாள். என்ன விளையாடுகிறாயா? எல்லோரும் உனக்காக வெளியில் காத்து கொண்டிருக்கின்றோம். நீ உழு செய்தால் உனது அலங்காரம் என்ன ஆகும்? தண்ணீரால் அனைத்தும் சென்று விடுமே, நான் அனுமதிக்க மாட்டேன் என்று தாய் கூறினாள். நீ இப்போது தொழ வேண்டாம், ஒருவேளை நீ உழு செய்துவிட்டு அலங்காரத்தை அழித்து விட்டால் அவ்வளவுதான் என்று அந்த தாய் கூறினாள். அந்த மணப்பெண் பதிலளித்தாள் தன் தாய்க்கு, உம்மா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உழு செய்து தொழுகையை முடித்துவிட்டும் வருவரை இந்த அறையிலிருந்து வெளியே வரமாட்டேன் என்று. உம்மா, அறிந்து கொள்ளுங்கள், என்னை படைத்தவனுக்கு நான் நிறைவேற்ற வேண்டிய கடமை தொழுகை. அதை என்னால் எதற்காகவும் விட முடியாது. அந்த பெண்ணின் தாய், நீ உழு செய்துவிட்டு தொழுதுவிட்டு அலங்காரம் இல்லாமல் வெளியே வந்தால் திருமண நிகழ்ச்சியில் நீ அழகாக இருக்க மாட்டாய், உறவினர்கள் உன்னை கேலி செய்வார்கள் என்று அந்த தாய் கூறினாள். அதற்கு அந்த மணப்பெண் தன் தாயை சிரித்த முகத்தோடு பார்த்து கூறினாள், என் தாயே, படைப்பினங்களின் கண்களுக்கு முன் அழகாக இல்லாமல் இருப்பேன் என்று கவலை கொள்கின்றீர்களா? ஆனால் தொழுகையை நிறைவேற்ற இல்லை என்றால் என்னை படைத்தவனின் கண்களுக்கு அழகாக இருப்பேனா என்று கூறிவிட்டு உழு செய்ய ஆயத்தமானாள். பின்னர் தொழுகையை ஆரம்பம் செய்தாள். சயதாவில் நீண்ட நேரம் இருந்தாள். தாய் சந்தேகம் கொண்டு எழுப்பும் போது அந்த பெண்ணின் உயிர் பிரிந்திருந்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இன்ஷா அல்லாஹ் அந்த பெண் அழகிய முகத்தோடு அல்லாஹ்வை சந்தித்திருப்பாள். இந்த பெண்ணின் இந்த அழகிய வாழ்க்கையில் 1000 படிப்பினைகள் தேடலாம். ஒரு முஸ்லிம் மரணத்தின் மீது பயம் கொள்ள மாட்டான். ஆனால் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் மரணம் வரும் என்பதனை அஞ்சி வாழ்வான். யா அல்லாஹ், உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் எங்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தி விடுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.